ஒரு என்ன ஒருத்தர் கேட்டார் வந்து, வடிவேல் வந்து வருவாரா அப்படின்னு. விஜய் வந்ததுக்கே இந்த மாதிரி கலவை வரும்னா, வடிவேல் வராருன்னு தெரிஞ்சாலே அங்கே போய் எல்லையில் நின்றுடுவாங்களே. பெருங்களத்தூர் செங்கல்பட்டு தாண்டி ஒரு கூட்டம் போய் நின்றுடும் வந்து. அதெல்லாம் அவருக்கு தெரியும், பிச்சு எடுத்துருவாங்க. வடிவேல் எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒரு இடத்தில் கூட, ஒரு பேட்டியில் கூட, ஒரு அரசியல் மேடையில் கூட தன்னை இப்படியெல்லாம் கேவலமாக திட்டிய வடிவேலை ஒரு வார்த்தை கூட சொல்லலை. வடிவேலுன்ற பேரை கூட உச்சரிக்கலை. அந்த இடத்துல தாங்க வந்து மகா ஜென்டில்மேனாக நின்னவர் வந்து vijayakanth. இல்லை அவ்வளோ அவ்வளோ உயர உயரமாக அந்த பசங்களுக்கு, அந்த குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலையே, ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு அது கண்டிப்பாக அவர் மனசுலையும் இருந்திருக்கும். அதுதானே ஒரு பெற்றவர்களுக்கான ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இந்த திருமணம் பண்ணி வைக்கிறது பார்க்கறது, மருமகள் வர்றது, ஒரு பேர குழந்தைகள் பேர குழந்தைங்களை வந்து தூக்கி வச்சு கொஞ்சிறது. சாலிகிராமத்தில் அந்த சின்ன வீட்டில், அது இப்போதைக்கு சின்ன வீடு தான் அது. என்னென்னா இவருடைய பேர், இவருடைய புகழுக்கு அதை நிறைய பேர்லாம் கேட்டாங்களாம், என்னென்னா இந்த தெருவில் இருக்கிறீங்கன்னு. ஏ எப்பா, இந்த தெருவில் தான் நான் முதல்ல வீடு கட்டின்னு வந்தேன், நான் இங்கே தான் இருப்பேன். உங்களுக்கு நெருக்கடியான அந்த ஏரியா, அங்கேருந்து வரல பாருங்கள். சில பேருக்கு அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் விட்டு வரமாட்டாங்க வந்து. அதுமாதிரி இந்த காலகட்டத்தில் நாம் முதல் முதல்ல வாங்கின ஒரு வீடு, கட்டின வீடு, இந்த வீட்டிலேருந்து போகணுமா அப்படின்ற ஒரு விஷயம். குறிப்பாக பூந்தமல்லி ப பக்கத்தில், காட்டு பக்கத்தில் இருபதாயிரம் சதுர அடியில் இருபதாயிரம் பிரம்மாண்டமான ஒரு கனவு இல்லம் கட்டியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பிக்கப்பட்டு இந்த இருபத்தி மூணு பத்து வருஷமாக ஃபினிஷிங் ஆகி ஸ்டேஜ் சில கிரகப்பிரவேசம் போக வேண்டியதான். அந்த குறையும் பெரிய குறையா.
vijayakanthுக்கு காம்படிட்டர்ஸாக இருந்த அந்த டைம்ல இருந்து ரஜினி கமல் மீதும் அவ்வளோ பாண்டிங் உங்களுக்கு அப்படி இருந்திருக்கு. இளம் ஜென்ரேஷன் அப்போ இருந்ததுல விஜய் அஜித் மீதும் ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருந்திருக்கு. இப்படி கூட இருக்கிற ஆக்டர்ஸே இந்த அளவுக்கு பாண்டிங்ல இருக்கும்போது அவர் ஒரு நடிகரை உள்ள கொண்டு வந்து வளர்த்தி விட்டு இன்னைக்கு வந்து வைகை புயல் அப்படின்னு ஒரு பேர் அவருக்கு பட்டம் வந்திருக்கு. பட் இருந்தாலுமே ஒரு கட்டத்தில் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படுது. அதாவது ஏற்றி விட்ட ஏணியை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து வடிவேல் அதை வந்து மறந்துதான் இருக்காரு பல மக்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே என்னதான் சார் நடந்துச்சு, எதனால இந்த மோதல் அவங்களுக்குள்ள?
இப்போ என்ன ஒருத்தர் கேட்டார் வந்து, வடிவேல் வந்து வருவாரா அப்படின்னு. விஜய் வந்ததுக்கே இந்த மாதிரி கலவை வரும்னா, வடிவேல் வராருன்னு தெரிஞ்சாலே அங்கே போய் எல்லையில் நின்றுடுவாங்களே. பெருங்களத்தூர் செங்கல்பட்டு தாண்டி ஒரு கூட்டம் போய் நின்றுடும் வந்து. அதெல்லாம் அவருக்கு தெரியும், பிச்சு எடுத்துருவாங்க. வடிவேல் எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து சின்ன கவுண்டர் படம், அந்த படத்தில் நடிச்சிக்கிட்டு இருக்கார். நடிச்சிட்டு இருக்கும்பொழுது ஷூட்டிங் வரும்போது ஓன் காஸ்டியூமில் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் காஸ்டியூம் மாற்றுவாங்க, அவங்க கொடுக்குற காஸ்டியூம். இப்போ ஒரு அஞ்சு நாளாக ஒரே காஸ்டியூமில் வராரு வந்து, ஒரே சட்டையை இதுவே துவச்சி துவச்சி போட்டுன்னு வரப்பல, வாங்க தம்பின்றாரு. என்ன ஒரே இது ஒன்று? ஆமாம் அண்ணே, இந்த ஒரு இதுதான் இருக்குண்ணே, எனக்கு வேறு இல்லைன்னு. இவர் கா ஈவினிங் பேக்கப் சொல்லி போக போகிற நேரத்தில் ஒரு அஞ்சு செட்டு ட்ரெஸ்ஸை வந்து ப்ரொடக்ஷனில் சொல்லி, ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்து கொடுத்துருக்காப்புல. அப்போ எவ்வளோ பெரிய அன்பு இருந்திருக்குது. எங்கே உங்களுக்கு ஒரு சின்ன தகராறு தான். இப்போ பார்க்கின்னு ஒரு படம் வந்தது தெரியுங்களா?
ஆமாம் சார்.
அதுதாங்க தகராறு, வேறு ஒன்றும் இல்லை. வடிவேல் வீடு இங்கே இருக்குது காவேரி தெருவில். அப்படி திரும்பினவுடனே டேர்னிங்கில் கண்ணம்மாள் தெருவில் vijayakanth வீடு இருக்குது. பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லை எதிர் எதிர் வீட்டுக்காரங்க, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அவங்க வீட்டுக்கு வந்தவங்க இவங்க வீட்டு வாசல், வடிவேல் வீட்டு வாசலில் ஒரு காரை நிறுத்திவிட்டாங்க.
கார் என்ன ஒரு அதாவது மூணு நாள் நாலு நாளாக இருக்க போகுது, ஒரு அரை மணி நேரம் மிஞ்சி போனால் ஒரு அரை நாள் இருக்க போகுது. அந்த கார் இருந்ததில் வந்த தகராறு ஒரு பெரிய தகராறாகி, இந்த கோழி சண்டை கோர்ட்டுக்கு போச்சுன்ற கதை ஒரு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு தகராறாகி அது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் கண்ணா முன்னான்னு பேசுகிற அளவுக்கு ஆகி இன்றைக்கி அப்படியும் கூட vijayakanth கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதப்போ கொஞ்சம் தேறி வந்து இவர் பக்கத்து தானே என்ன வீடு பூட்டி வச்சிருக்கிறதுனால இவர் இங்கே இருக்கிறதே இல்லை, மதுரையில் தான் இருக்கார், பட வாய்ப்பே கிடையாது அப்படின்போது சொன்னாராம். வந்து நல்ல நடிகர், திறமையானவர், அவருக்கு வாய்ப்பு இல்லை பாருங்கள் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு. எப்படியாப்பட்ட ஒரு நெஞ்சம் பாருங்கள் வந்து.
இல்லை சார், வடிவேல் அவர்கள் பெரும்பாலும் நிறைய ஸ்டேஜஸில் vijayakanth அவர்கள் வந்து அவமானப்படுத்துகிற விதமாக தான் பேசியிருக்காரு அந்த கட்சி அந்த இதில். பட் இவ்வளோ விஷயங்கள் vijayakanth காதுக்கு வந்தாலுமே இன்னை வரைக்குமே எந்த ஒரு வீடியோவும் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி vijayakanth அவர்கள் வடிவேல் நோக்கி எதுவுமே சொன்னதே இல்லை. அந்த ஒரு குணத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
மேன்மக்கள் மேன்மக்கள் தான். நீங்கள் ஒட்டு வச்ச தங்க குடம் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஊருக்கு நீ மகுடம்னு. இந்த விஷயத்தை உலகத்துக்கே மகுடம் வந்து vijayakanth. ஒரே ஒரு உசுப்பு, ஒரே ஒரு ஸ்பீச்சு கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும்? வேணாம், தெரியும் அவருக்கு அதனுடைய விளைவு என்னன்னு தெரியும். வந்து சரி என்னை திட்டிட்டு போயிட்டாப்புல, அவரை தான் பெரிய ஆளாக இருந்து போயிட்டோம், அதை பற்றிலாம் கவலைப்படல. நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. நீங்கள் ஒரு இடத்தில் கூட, ஒரு பேட்டியில் கூட, ஒரு அரசியல் மேடையில் கூட தன்னை இப்படியெல்லாம் கேவலமாக திட்டிய வடிவேலை ஒரு வார்த்தை கூட சொல்லலை, வடிவேலுன்ற பேரை கூட உச்சரிக்கலை. அந்த இடத்துல தாங்க வந்து மகா ஜென்டில்மேனாக நின்னவர் வந்து vijayakanth.
ஏன்னா இன்னைக்கு வடிவேல் கூட நடித்த பல நடிகர்கள், ஜூனியர் ஆர்டிஸ்ட், கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாமே இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய இன்டர்வியூஸில் வந்து வடிவேல் அவர்களுடைய உண்மை முகத்தை வந்து வெளிக்கொண்டு வராங்க. பட் இன்னைக்கு வரைக்குமே vijayakanth அவர்கள் அதை பற்றி எதுவுமே சொன்னதும் இல்லை.
ஆமாம், நீ பாருங்கள், கூட நடித்தவங்களுக்கு வந்து ஏதோ போண்டாமணி இந்த சில தினங்கள் முன்னாடி இறந்தார், அல்வாவாசு சொந்த ஊர், பக்கத்து வீட பக்கத்து தெருவா தானா
அதுக்கே அவர் போகல சார்.
போல். அதுதான் இப்போ ஒரு நண்பர் சொன்னார், மதுரையில் யாராவது இதுவாகிட்டா சென்னைக்கு வந்துடுவாராம், சென்னையில் ஏதாவதுனா மதுரைக்கு போயிடுவாராம். என்ன சார் வாழ்க்கை இது வந்து வாழ்க்கை நீங்கள் வந்து அவ்வளோதான். vijayakanth ஒரு வீடியோவில் பேசியிருப்பார், என்ன வாழ்க்கைங்கன்னு.
ஆமாம்
அத்தனை அப்படி அப்பட்டமான உண்மை. ஒரு வேளை சோறு தாங்க, ஒரு பிடி சோறு நீங்கள். அதனால தான் அந்த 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 வள்ளல் என்ன பண்ணார், வர்றவனுக்கு சாப்பாடை போட்டாப்புல வந்து. நீங்கள் போதும்னு சொல்கிறது அது மட்டும்தானே. நீங்கள் ஐயாயிரரூபா கொடுக்குற இடத்துல மனசு என்ன பண்ணும், இன்னும் ஒரு ஐயாயிரரூபா சேர்த்து கொடுக்க மாட்டானான்னு தான் தோணும் வந்து. நீங்கள் சாப்பிட்டு வச்சு பாருங்கள், ஒருத்த நாள் அஞ்சு மட்டும் தான் சாப்பிட முடியும், ஆறாவது மட்டும் நீங்கள் வாயில் திரிச்சா கூட துப்பிடுவான் அவன், அவ்வளோதான். அதனால தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு சாப்பிட வச்சு அழகு பார்த்தவர், அந்த புண்ணியம் கூட அவரை காப்பாற்றவில்லையே அப்படின்ற ஆதங்கம் தான்.
சார், இன்னைக்கு வந்து வடிவேல் அவர்கள் நீங்கள் சொன்னீங்க மதுரையில் ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா சென்னைக்கு வந்துடுவார், சென்னைக்கு ஏதோ நடந்துச்சுன்னா மதுரைக்கு போயிடுவார் அப்படின்னு. இந்த செயலுக்கான காரணம் என்னவா சார் இருக்கும்? அதாவது ஒரு இறப்பு செய்தி வருது, நம்ம கூட நடித்த ஒரு நடிகர்கள் நம்ம ஒரு எட்டாவது போய் பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு மனிதநேயமிக்க ஒரு செயல். பட் அதை கூட அவர் பண்ண மாட்டுறாரு.
இல்லை, அதுதான் பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தான். அது பார்க்கக்கூடாதுன்னா அது ஒரு மனம், அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு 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 புத்தி. அது வந்து என்ன இதுலேருந்து கொண்டு போயிட போகிறோம் வந்து. ஒரு அரகண்டுன்னு இல்லைங்களா, அரகண்டாக இருக்கிறவங்க கூட ஒரு கட்டத்தில் இறங்கி வந்துடுவாங்க.
மனிதனுடைய கடைசி இது வந்து மரணம் தான். அதுக்கப்புறம் என்ன வந்து ஒன்றுமே கிடையாது அப்படிங்கும்போது சொல்கிற மாதிரி இருக்கு. என்ன சார் என்ன தம்பி கொண்டு போயிட போகிறோம் நம்ம வந்து ஒன்றுமே கிடையாது இங்கே. அந்த ஒரு குணம் அது சில குணங்களை மாற்றவே முடியாது. காலமும் இயற்கையும் கடவுளும் ஒரு பாடம் சொல்லுவாங்க. நான் பொதுவாகவே சொல்கிறேன், ஒரு கிடையாது எல்லாருக்குமே வந்து நான் தான் பெரியவன் எவனுமே உலகத்தில் கிடையவே கிடையாது வந்து. அதனால் வந்து ஆடக்கூடாது.
இன்னைக்கு பெரும்பாலும் நிறையா அ, நடிகர்கள் மக்களுடைய ஆசைகளை நிறைவேற்றினவர் தான் கேப்டன் விஜயகாந்த். பட் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கே நிறைவேறாத ஆசைகள் ரெண்டு மூணுலாம் இருக்குது. ஆம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நிச்சயமாக ஒரு ரெண்டு ஆசை, முக்கியமான ஆசை இருக்குது. முதல் ஒரு இதுவான ஆசை, இப்போ கூட எல்லாரும் அதை தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ உயரம் உயரமாக அந்த பசங்களை அந்த குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலையே, ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு. அது கண்டிப்பாக அவர் மனசுலேயும் இருந்திருக்கும். ஒரு அதுதானே ஒரு பெற்றவர்களுக்கான ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, இந்த திருமணம் பண்ணி வைக்கிறது பார்க்கறது, ஒரு மருமகள் வரத்து, ஒரு பேர குழந்தைகள் பேர குழந்தைகளை வந்து தூக்கி வச்சு கொஞ்சிறது பெரிய வருத்தம் அவருக்கு இருந்திருக்குது. அது என்ன காரணம்னு தெரியல. வந்து ஒரு சமயம் இந்த மருத்துவ இதுக்கு இவரை வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக வைத்தியம் வைத்தியமாக பார்த்துருந்ததில் அப்படியே இதுவாகிட்டாங்களா. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செல்லமாக வளர்ந்த பசங்க அவங்க வந்து எல்லா அப்பாவுக்கும் செல்லம் தான் வந்து ஒரு பயங்கர செல்லமாக வளர்ந்தவங்க. ஒரு தமிழீழத்தின் மீது ஒரு தனி பாசம் கொண்டதனால் ஒரு மகனுக்கு வந்து விஜய பிரபாகரன் ஒரு ஒரு தமிழினத் தலைவருடைய பெயரே வச்சு பார்த்தவர் அவர் வந்து அப்படியேப்பட்டவர். இந்த ஒரு ஆசை சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் அவருடைய ஆசையினால் அவர் ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்கும். அது ஒரு பெரிய குறை. அதை தாண்டி சாலிகிராமத்தில் அந்த சின்ன வீட்டில், அது இப்போதைக்கு சின்ன வீடு தான் அது. என்னென்னா இவருடைய பேர் இவருடைய புகழுக்கு அதை நிறைய பேர்லாம் கேட்டாங்களாம், என்னென்னா இந்த தெருவில் இருக்கிறீங்கன்னு. ஏ எப்பா இந்த தெருவில் தான் நான் முதல்ல வீடு கட்டின்னு வந்தேன், நான் இங்கே தான் இருப்பேன். உங்களுக்கு நெருக்கடியான அந்த ஏரியா, அங்கேருந்து வரல பாருங்கள். சில பேருக்கு அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சொந்த ஊர் விட்டு வரமாட்டாங்க வந்து. அதுமாதிரி இந்த காலகட்டத்தில் நாம் முதல் முதல்ல வாங்கின ஒரு வீடு, கட்டின வீடு, இந்த வீட்டிலேருந்து போகணுமா அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் பசங்க பெரியவங்களாம் வந்துட்டாங்க, கட்சி தொண்டர்கள் பார்க்க வராங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ அவங்க வந்து கட்சியில் வந்து பொதுச் செயலாளராக மாறிட்டாங்க. ஒரு பெரிய வீடாக இருந்தால் நல்லாயிருக்கும், யார் யாரோ வரவங்களாம் நேற்று வந்து இன்றைக்கி இதெல்லாம் பெரிய வீடு கட்டுறாங்க அப்படின்ட்டு. குறிப்பாக பூந்தமல்லி ப பக்கத்தில் காட்டு பக்கத்தில் இருபதாயிரம் சதுர அடியில் இருபதாயிரம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கனவு இல்லம் கட்டியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பிக்கப்பட்டு இந்த இருபத்தி மூணு பத்து வருஷமாக நடந்தது. இடையில கொஞ்சம் அந்த கட்டுமான பணியில் தொய்வு ஏற்பட்டிருக்கு. அது காரணம் என்னென்னா இவருக்கு அந்த வைத்திய செலவு, அந்த இது அடுத்த கட்டமாக இதுவாகிறதுல அதில் இதுவாக இருக்குது. இப்போ ஃபினிஷிங் ஆகி ஸ்டேஜு ஆக்சுவலாக கிரகப்பிரவேசம் போக வேண்டியதான் வந்து. அந்த குறையும் பெரிய குறையாக இவங்களுக்கே இருக்குது, பிரேமலதாவுக்கு இருக்குது, அவங்களுடைய மகன்களுக்கும் இருக்குது. வந்து நம்ம அப்பா அந்த அந்த புது வீட்டில் ஒரு காலடி எடுத்து வச்சுருக்கலாமே, பால் காய்ச்சிருக்கலாமே அப்படின்னு.
நேற்று பெரும்பாலும் மக்கள் எல்லாருமே அந்த இறுதி அஞ்சலி வைக்கும்போது அவங்க எல்லாருமே சொன்ன ஒரு சின்ன ஒரு கோரிக்கை என்னன்னா வந்து மெரினால இடத்துல வந்து கேப்டன் அவர்களுக்கு வந்து இடம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கையாக சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு ஒப்பீனியனை வந்து நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை அது என்னென்னா அதுக்கு ஒரு சில புரோட்டோகால்லாம் இருக்குது. அவங்க வந்து அவர் மீதுள்ள அன்புனால அவங்க சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஏன்னா காமராஜருக்கே வந்து அடையாறில் கிண்டியில் தான் இடம் கொடுத்தாங்க. ஏன்னா முதல்வராக இல்லை அப்படின்ற மாதிரி அதில் ஆயிரத்தெட்டு இதுவும் இருக்குது வந்து. இதை தாண்டி அவங்க ஃபேமிலியில் யாருமே அதை கேட்கலை. எங்கள் இடம் அந்த திருமண மண்டபம், அதில் நாங்கள் நல்லடக்கம் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. வந்திருந்த தொண்டர்கள் வந்து கேட்டிருந்தாங்க, அவர் மேலே உள்ள அன்புனால எதுனால. ஒருவேளை அவர் வந்து அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தால் ஒரு சமயம் அந்த பீச்சில் இடம் கிடச்சிருக்குமான்னு தெரியல. எங்கே இடம் கிடச்சா என்ன, இவ்வளோ கோடி மக்கள் மனசில் இடம் இருக்குது இல்லையா, அதுவே போதும் வந்து.
ஒரு நல்ல பொலிட்டிக்கல் லீடரும் தாண்டி, ஒரு நடிகன் தாண்டி, ஒரு நல்ல ஒரு மனிதனை தமிழ்நாடு இன்னைக்கு இழந்துருச்சு. அதாவது போற்ற வேண்டிய டைமில் போற்றாம இன்னைக்கு வந்து நிறைய மக்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி அவர் மறைந்தாலும் அவருடைய பேரும் அவர் செஞ்ச அந்த நல்ல காரியமும் மக்கள் மனசில் என்றைக்கும் நீங்க இடம் பிடிக்கும்னு நான் நம்புகிறோம். ஸோ நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் ஐயா.